ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, வெற்றிலை தோட்டத்தில் வெற்றிலை பறிக்கக்கூடிய நகம். இதை வந்து ஆள்காட்டி விரலில் மாட்டின்னு கட்டை விரலில் வச்சு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து வெற்றிலை வந்து கட் ஆகிடும். இப்போ வெற்றிலை இல்லாதனால நம்ம மணி பிளான்ட்டை வச்சு கட் பண்ணி காட்டுட்ருக்கோம். இதை தான் நம்ம காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் இதை யூஸ் பண்ணி தான் வந்து வெற்றிலை தோட்டத்தில் வெற்றிலை பறிச்சிட்ருக்குறாங்க. இப்போவும் இந்த ஏரியாவில் இதை யூஸ் பண்ணி தான் எங்கள் ஏரியாவில் வெற்றிலை பறிச்சிட்ருக்குறாங்க. இந்த நகை வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நம்மக்கிட்ட 10 பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வெற்றிலை பறிக்கக்கூடிய நகத்துக்கு உங்கள் ஏரியாவில் என்ன என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.